நம்ம நியூ இயர்க்கு ஒரு கேக் பண்ணிக்கலாம் வாங்க. ஈஸியான கேக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நியூ இயர்க்கு ஒரு சிம்பிளான ஒரு கேக் செஞ்சுக்கலாம். நான் ஒரு கப்பு அளவு எடுத்திருக்கேன் எல்லாமே. ஒரு கப் அளவு ரவை, ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு மைதா, ஒரு கப் பால். இதில் வந்து கொஞ்சமாக வந்து சோடா உப்பு, பேக்கிங் சோடா, சால்ட்டு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். நம்ம அவ்வளோவா யூஸ் பண்ணதே இல்லை. இந்த மிக்சி ஜாரில் நம்ம ரவையும் சர்க்கரையும் அரைச்சிக்கலாம். அப்புறம் ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஒரு கப், பால் பத்தலைன்னா இன்னும் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரையும் ரவையும் அரைச்சிக்கலாம். நான் இதில் தான் ஏலக்காவும் சர்க்கரையும் இப்போ அரைச்சேன், அதனால் அதுலேயே அப்படியே அரைச்சிக்கலாம். ஏலக்காய் ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு கப்பு பால் ஊற்றிக்கலாம். இந்த ஒரு கப்பு மைதாவையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஒரு கப் ஊற்றிக்கலாம். நாம் இந்த சோடா உப்பு, உப்பு, பேக்கிங் சோடா கொஞ்சமாக எல்லாத்தையும் கலந்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் பால் மட்டும் மேலே ஊற்றிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கலந்துக்கிட்டேன். நான் இந்த கேக் பேக் பண்ணுற டப்பாவில் பட்டர் ஷீட்டு போட்டு பட்டர்லாம் தடவி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க. இதே போல் மாவை ஊற்றிக்கோங்க. இது அரை கிலோவுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட ஒரு பழைய ஓடிஜி என் தங்கச்சி பையன் கொடுத்தாப்புல, அவன் ஃப்ரெண்டு யாரோ கொடுத்தாங்கன்னு நான் 10 நிமிஷம் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ திறந்துட்டு நம்ம இந்த கேக் பேட்டரை வச்சுக்கலாம். 30 நிமிஷம் வச்சுக்கலாம். 25லேருந்து 30 நிமிஷம். மேலேயும் 2 ராடும் பாருங்கள் எரியும், கீழே எரியுது பாருங்கள். டாப் அண்ட் போத் ராடத்தை நம்ம வச்சுக்கணும். இதுதான் அது. 10 மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் வச்சுக்கிறது. நான் அவனை பற்றி உங்களுக்கு ஒரு நாள் சொல்கிறேன். இது ஓடிஜி பழசு தான், சன்ஃப்ளேம். நான் முதல்ல சாமி ரூமாக வச்சுருந்தேன் சின்ன பையன் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே. இது பெட்ரூமாக மாறிடுச்சு. அதனால் அவன் வைக்க இடம் இல்லை கிச்சனில். ஏற்கனவே மைக்ரோ அவன் வந்து கல்யாணத்துக்கு வந்தது இருக்குது. இப்போ பாருங்கள், குழந்தை ஃபோட்டோலாம் மாட்டியிருக்காங்க, டெலிவரிக்கு போயிருக்காங்க, கல்யாண பானை. அதனால் எங்கே வைக்கிறது இடம் இல்லாமல் சரி இந்த ரூம் வந்து பால்கனி பக்கம் இருக்கிறது, நல்லா வெளிச்சமாகிடுன்னு சொல்லிட்டு இப்படி திறந்து விட்ருக்கேன். இப்போ நம்ம 10 நிமிஷம் ஆக போகுது. இப்போ நம்ம வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வைக்கிற எந்த பொருளும் இல்லை. இந்த ஒரு ட்ரே மட்டும்தான் இருந்துச்சு. நான் தான் அந்த இன்னொரு ட்ரேலாம் வாங்கி வச்சு, அது உள்ளே வச்சுருக்கிற ட்ரே வைக்கிற ட்ரே நான் தான் வாங்கி வச்சேன் 270 ரூபாய்க்கு. கேக் விற்கிற அந்த பொருள் விற்கிற கடையில், எசன்ஸ் கடையில். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து அந்த சிக்கன் பண்ணுறதெல்லாம் இல்லை, நம்ம தான் அதெல்லாம் வாங்கணும். அதெல்லாம் தேவையில்லை, நம்ம வீட்டிலையே பண்ணிக்கலாம். இது செகண்ட் ஹேண்டு, காசும் இல்லை, சும்மா ஃப்ரீயாக வந்தது. இந்த சுவிட்சு மட்டும் ஒன்று ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், அது மட்டும் மாற்றினேன்.
நாம் வானலில் வைக்கிறதுனாலும் கல் உப்பு போட்டு 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இதே போல் தான் 30 நிமிஷம் வச்சுக்கணும். ஆனால் கொஞ்சம் 30க்கு பிறகு நம்ம திறந்து பார்க்கணும். இப்போ 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் ஆனோடனே பெல் அடிச்சிரும். நம்ம கதவை திறந்துட்டு திரும்ப அந்த ட்ரேவை வச்சுட்டேன். இப்போ திரும்ப 30 நிமிஷம் செட் பண்ணி வச்சுருக்கேன். 30 நிமிஷங்கிறது இதோ இந்த கோட்டில் இருக்குது. இந்த 30 நான் 25 to 30க்கு வச்சுருக்கேன். இது வந்து போத்தில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் வச்சுக்கணும். இது எப்பயுமே 180 டிகிரி இப்போ நம்ம ஓரளவு அதிலே வச்சுக்கலாம். இது வந்து பழைய இதுக்கு பிறகு சன்ஃப்ளேம். ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச கேக்கு கையில் எடுக்கும்போதே தானாக வந்துருச்சு. கத்தி வச்சுலாம் எடுக்க வேண்டாம். அது உங்களை காட்டுறதுக்காக இப்படி வச்சுருந்தேன். இப்போ நம்ம இதில் அடியில் இருக்கிற பேப்பரை எடுத்துடலாம். இப்போ சாஃப்டாக இருக்குது. நம்ம ஒரு பீஸ் வெட்டிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரவையும் மைதா வச்சு பண்ணியிருக்கேன். நம்ம எதுவும் பீட் பண்ணலை. நம்ம பீட்டர் வேணாம். அவனுக்கு பதிலாக நீங்கள் வானலில் வச்சாலும் இதே அளவுக்கு வரும். இந்த ப்ரௌன் மட்டும் கொஞ்சம் லைட்டாக வெள்ளையாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம இப்போ சாப்பிட்டுக்கலாம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். என்னோடய ஹாப்பி நியூ இயர் கேக்கு தான் இது. சூப்பராக இருக்குது. நீங்களும் சந்தோஷமாக ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுங்க.